இந்திய திரைப்பட வரலாற்றிலேயே முதல் முறையாக மலேசியாவில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்காக ஒரு பைக் கான்வாய்க்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க வேட்டையன் படத்தோட ப்ரமோஷனுக்காக. வேட்டையன் படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது உலகம் முழுவதும். ஸோ வேட்டையன் படத்துக்கு எதிர்பார்ப்பு வந்து நாளுக்கு நாள் எகிரிட்டே போகுது. இந்த நேரத்தில் தான் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் ஏற்பாடு செய்திருக்கும் ஒரு பைக் கான்வாய் பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியாகிருக்கு. மலேசியாவில் வேட்டையன் படத்தை வந்து த்ரீ டாட் மூவிஸ் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க ஏற்பாடில் இப்போ ஒரு பைக் கான்வாய் நடக்குது. தலைவரோட ரசிகர்கள்லாம் அதில் பங்கேற்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து எங்கே எப்போது நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் ஆறாம் தேதி மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்கு லிட்டில் இந்தியா பிரிக்ஃபீல்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பைக் கான்வாய் நடக்குது. இதற்கு முன்னதாக மலேசியாவில் இந்திய நடிகர்கள் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததில்லை. முதல் முறையாக இது நடக்குது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. தலைவர் தான் எல்லாத்தையுமே ஆரம்பித்து வைக்கிறவர். இந்த நேரத்தில் தலைவர் சொல்கிற ஒரு டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. யாரோட பாதையிலையும் நான் போக விரும்பலை, நான் போகிற இடமெல்லாம் பாதையாக மாறணும் அப்படின்னு தலைவர் டைலாக் பேசுவார்ல, அந்த டைலாக் தான் அது வந்து தலைவருக்கு கச்சிதமாக பொருந்தும். ஏன்னா தலைவர் போட்ட பாதையில் தான் இன்றைக்கி நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. தமிழ் சினிமாவை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்ததில் முக்கிய பங்கு, பெரும் பங்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான் இருக்குது. இப்போது தலைவர் போட்ட பாதையில் தான் நிறைய நடிகர்கள் போயிட்டுருக்காங்க. நிறைய நடிகர்களோட படங்களும் வெளிநாடுகளில் ரிலீஸ் ஆகுது. இது எல்லாத்துக்குமே மூல காரணம் யார் அப்படின்னா தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தான்.